சென்னையைச் சேர்ந்த ஜாவித் அஷ்ரப் என்ற சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க லுகா தொழுகையின் நேரம் என்ன இதுதான் அவங்களுடைய கேள்வி இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமையான தொழுகைகள் என்று சொல்லப்பட்டதைப் போல முன்பின் சுண்ணத்துகள் என்று சொல்லப்பட்டிருப்பதைப் போல லுகா தொழுகை என்கிற ஒன்றும் இஸ்லாமிய மார்க்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த லுகா தொழுகை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதர் நமக்கு குறிப்பிடுகிறார்கள் அபூதர் ரதியுள்ளாஹூ அன்பு அவங்க இந்த செய்தியை நமக்கு அறிவிக்கிறாங்க சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி ரசுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள் உங்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹூத்தால அவருக்கு எவ்வளவு மூட்டை தந்திருக்கிறானோ அந்த மூட்டுகளுக்காக அவர் தர்மம் செய்வது அது அவசியமான ஒன்றா இருக்குது அப்படின்னு ரசூல்லா அசலம் அவங்க சொல்றாங்க அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஒன்னு ஒன்னா சொல்றாங்க தர்மம் செய்வதென்றால் எதுவெல்லாம் தர்மத்தில் அடங்கும் சதகா நீங்க சுபகான் அல்லா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது சதகாவாக இருக்குது குள்ளு தஹ்மீதத்தின் சதகா ஒருவர் அலஹம்துல்லான்னு சொல்றாருனா அதுவும் சதகாவாக இருக்கிறது ஒ குள்ளு தகிலீலத்தின் சதகா அதே போல லா இலாக இல்லல்லா என்று ஒருவர் சொல்வாரே ஆனால் அதையும் இறைவன் சதகாவாக எடுத்துக்கொள்கிறான் ஒ குள்ளு தக்பீரத்தின் சதகா அதே போல ஒருவர் அல்லாஹூப்பன் என்று சொல்றாரு அதையும் அல்லாஹூத்தால சதக்காவாக எடுத்துக்கொள்கிறான் ஏவுவது அதையும் முன்கரி சதகா பிறர் தீமை செய்யும் பொழுது அந்த தீமையை தடுப்பதையும் இறைவன் சதக்காவாக எடுத்துக்கொள்கிறான் கொள்கிறான் என்ன சொல்றாங்க இவ நமக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய கூடிய ஒவ்வொரு மூட்டுக்காக நாம வந்து சதக்கா பண்ணணும் சதக்கா அல்ஹம்துல்லா சொன்னா சதக்கா இல்லல்லா என்று இறைவனை பெருமைப்படுத்தக்கூடிய வாசகங்களை ஒருவர் அது சதக்கா நன்மை அடுத்தவங்களுக்கு ஏவுறது சதக்கா தீமையை அடுத்தவங்க செய்யும் போது தடுக்கிறது சதக்கா இது போன்ற சதக்காக்களை ஒருவர் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில செய்து வரணும் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு அந்த நபி மொழியிலே கடைசியாக சொல்லுகிறார்கள் இந்த எல்லா பகரமாக ஒருவர் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் லுஹாவினுடைய நேரத்தில் அவர் இரண்டு ரக்காயத்துகளை தொழுவது அவருக்கு போதுமானது ஒவ்வொரு நாளும் நம்ம இது போன்ற நிறைய சதக்காக்களை செய்யணும் அப்படி நிறைய சதக்கா செய்யறதுக்கு பகரமாக நம்ம என்ன பண்ணிக்கிடலாம் லுஹா தொழுகையை நீங்கள் அந்த ரெண்டு ரக்காயத்தை தொழுதுடுங்க லுகாவுடைய டயத்துல நீங்க தொழுதுடுங்க என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள் தொழுவது வார்த்தையிலிருந்து நாம விளங்கி கொள்ளலாம் லுஹா என்கிற வார்த்தை இது எதற்கு பயன்படுத்தப்படும் சூரியன் உதயமான பிறகு ஆரம்பத்தில் சூரியன் உதயமாகி முழுச உதயமாக தண்டியும் எந்த தொழுகையும் தொழுகக்கூடாது நம்ம மார்க்கத்துல தொழுகைக்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் இருக்குதா இல்லையா ஒரு மூணு நேரத்துக்குள்ளாசன் தடுக்கிறாங்க ஆரம்பிச்சதுல இருந்து நல்ல சூரியன் நடு உச்சியில இருந்து உச்சி சாய்கிற வரை நீங்க வந்து எந்த தொழுகையும் துழுகாதீங்க சூரியன் மறை ஆரம்பிச்சதுல இருந்து முழுவதும் மறையிற வரை நீங்க வந்து எந்த தொழுகையும் துழுகாதீங்க அந்த டயத்துல இறந்தவங்களையும் அடக்கம் செய்யாதீங்க என்ற அந்த மூணு டயத்துல துளக்கூடாதுன்னு ரசுல்லாசன் சொல்றாங்கல்ல அப்ப அதுல சூரியன் உதயமாக ஆரம்பித்து விட்டால் அது முழுமையாக உதயமாக தண்டி நாம் என்ன செய்யக்கூடாது எந்த துளுகையும் துளுக கூடாது அப்ப அந்த சூரியன் முழுமையாக உதயமாகி அது ஓரளவு ஒரு குறிப்பிட்டல உயரத்துக்கு வருதுன்னு வைங்க அதனுடைய வெயில்கள் எல்லாம் கீழங்க நல்ல முறையில் பட ஆரம்பித்து விடும் அப்ப சூரியன் ஓரளவு உயர ஆரம்பித்து விட்டால் அதனுடைய வெளிச்சம் நல்ல முறையில் தெரிய ஆரம்பித்து விட்டால் அது நாம லுகா துலகை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் ஆயிடுது அதுல இருந்து அதனுடைய டைம் எதுவரை தொழுது கொள்ளலாம்னா அந்த லுஹான முற்பகல் அதுக்கு அர்த்தம் சொல்றதா இருந்தா லுஹாவுக்கு முற்பகல்னு சொல்லுவாங்க அந்த முற்பகலினுடைய ஆரம்பம் எது சூரியன் நல்ல உதயமான பிறகு அதனுடைய வெளிச்சம் நல்லா தெரிய ஆரம்பிச்சதுல இருந்து அந்த சூரியன் நடு உச்சிக்கு வருமா இல்லையா அந்த சூரியன் நடு உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வர இருக்கக்கூடிய அனைத்து நேரத்தையும் அது லுஹாவுடைய நேரம் என்று சொல்லுவார்கள் அப்ப அந்த லுஹாவுடைய நேரத்துல ஒருவர் இரண்டு ரக்காயத்துகளை தொழுது கொள்வது அவருக்கு இறைவன் ஒவ்வொரு மூட்டுகளை வழங்கியதற்காக தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே அதுக்குன்னு நிறைய தர்மத்தை ரசோல்லாஸ்ல வகைப்படுத்தினாங்களே அந்த தர்மத்திற்கு இந்த லுகாவுடைய நேரத்துல இரண்டு ரக்காயத்துகள் அவர் தொழுது கொள்வது அவருக்கு போதுமானது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள் அப்ப ஆக மொத்தம் அந்த லுகா துலகையினுடைய நேரம் என்பது சூரியன் நல்ல உதயமானதுல இருந்து அந்த சூரியன் நடு உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வர அவர் அந்த லுகா தொழுகைகளை என்ன செய்து கொள்ளலாம் தாராளமாக தொழுது கொள்ளலாம் அதில் இரண்டு ரக்காய் தொழுது காட்டியிருக்கிறாங்க நான்கு ரக்காயத்துகள் லுகா தொழுது எட்டு ரக்காயத்துகள் அப்ப இந்த டயத்துக்குள்ள நாம் என்ன செய்து கொள்ளலாம் இது போன்ற அந்த லுகா துலகையை தொழுது கொள்ளலாம் இது அந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹா